ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்துருக்கோம். எதுக்கு கேட்டிங்கன்னா ஆதியில் வந்து அந்த இடத்துல லக்கேஜ் மிஸ் பண்ணிட்டோம்.
லக்கேஜ் ஒன்று விட்டுருச்சு.
லக்கேஜ் விட்டாச்சு, அதை எடுக்க வந்திருக்கோம்.
இங்கே இருக்குது.
அது வந்து இப்போ லக்கேஜ் பேசிட்டு அது அண்ணா நிற்கிறான், ஸ்டாஃப் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். இருங்க, அதையும் போய் காமிக்க உங்களுக்கு. வாங்க நண்பர்களை, போய் பார்ப்போம். பார்ப்போம், போய் பார்ப்போம்.
அங்கே போவோமா?
ஒரு நானும் இப்படியே போய் பெட்டி வாங்கி ஆதியில் கொண்டு வந்துட்டேன். உள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்துட்டேன். சரி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த இடத்துல கேப்பு கிடக்கு. இங்கே இருந்தாங்க அவங்க எதாவது எடுத்திருக்காங்க, அது என்னன்னு தெரியல. அப்போ அதில் நம்ம பாட்டிக்கு வாங்கின கோடாலத்தில் எங்கடா இருக்குன்னு கேட்டேன். அதை தான் மாமா காணுங்க. என்னது காணுமா? அடே பாட்டி வைண்டா அப்படின்னு. அதை தான் மாமா காணும், எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியலண்ணா. அப்போ மெயிலில் பார்த்து அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுறா, அப்போ தான் பாட்டி தைலம் கொண்டு போக முடியும் அப்படின்ட்டேன். சரி அப்படின்ட்டு ஒரு வழியாக முடிச்சுட்டு இப்படியே நானும் ஒரு வழியாக கிளம்ப ஆரம்பிச்சுங்க. இப்படியே வந்துட்டாங்க. இப்படியே நானும் அதிலும் ஒரு வழியாக ஊர் கிளம்பிட்டாங்க. பெட்டியை தரப்படா தரப்படான்னு இழுத்துட்டு வந்தோம். அங்கேருந்து பார்க்கிங்லேருந்து வெளியே இழுத்து கொண்டு வந்தாச்சு ஒரு வழியாக. ரைட்டு காரை காணும் போது கார் அங்கனிக்கு. இப்போ அவ்வளோ தூரம் போகணுமா கேட்டால், ஆமாம் அங்கனிக்கு காருன்ட்டான். சரி ரைட் வா இழு பண்ணி இழுன்னு இழுத்தாச்சுங்க. ஓகேன்ட்டு கார் டிக்கியை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ தூக்கி உள்ள வைங்க. முடியாதாங்க. முடியாதா, இது லாக் பண்ணு இப்போ பாரு அப்படின்ட்டு நான் தூக்கிட்டேங்க ஒரு வழியா. தூக்க அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாச்சுங்க ஒரு வழியா. தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆதியில் கூப்பிட்டோங்க. வந்துட்டாங்க ஒரு வழியா. ஒரு வழியா இப்ராஹிம் welcome வா போ ஊர் போவோம் அப்படின்ட்டு இப்ராஹிம் கூப்பிட்டுட்டு வண்டியில் ஏற்றிட்டு ஒரு வழியாக ஆதியிலும் காருக்குள்ளே ஏறி கூப்பிட்டு வந்துட்டு மூணு பேரும் ஊரை பார்த்து கிளம்பிட்டாங்க ஒரு வழியா. அப்படியே ஏர்போர்ட்டை சுற்றி ஒரு ரவுண்டு பார்க்கிங் சுற்றி வந்தாங்க. சுற்றி வந்து ஒரு ரவுண்டு அடித்து முடிச்சாச்சுங்க. கிளம்பிட்டாங்க. நன்றி மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.